அடியார்களே, வாரியார் சுவாமிகள் சொல்வார், நமது குடும்பத்தில் திருமணம், பிறந்த நாள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உறவினர் நண்பர்களை அழைத்து அறுசுவை உணவு கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவோம். அதோடு 10 ஏழைகளை அழைத்து அவர்களுக்கு அறுசுவை உணவு அளித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் சிறப்பு என்று சொல்வார். எங்களது பேத்தி நிவாசினிக்கு முதலாவது ஆண்டு பிறந்த நாள் அன்று போரூர் ஓட்டலில் மிக சிறப்பாக பிறந்த நாள் விழா கொண்டாடினோம். அந்த நல்ல நிகழ்ச்சிக்கு உறவினர்கள், நண்பர்கள், பெரியவர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு மரியாதை அளித்து அவர்களுக்கு அறுசுவை உணவு அளித்து அவர்கள் எங்களது பேத்தி நிவாசினியை மனதார வாழ்த்த சொன்னோம். அனைவரும் அறுசுவை உணவு உண்டு எங்கள் பேத்தி நிவாசினியை மனதார வாழ்த்தினார்கள். வாரியார் சுவாமிகள் சொன்னது போல எனது பேத்தி நிவாசினி பிறந்த நாளன்று இந்த ஏழை எளியவர்களை 5 குடும்பத்தாரை ஓட்டலுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களுக்கு அறுசுவை உணவு அளித்து அவர்களை எனது பேத்தி நிவாசினிக்கு ஆசீர்வாதம் செய்ய சொன்னேன். அவர்களும் மனமகிழ்ச்சியாக அறுசுவை உணவு உண்டு பேத்திக்கு ஆசீர்வாதம் செய்தார்கள். இது எங்கள் குடும்பத்திற்கு அளவில்லாத ஒரு ஆனந்தத்தை அளித்தது. இதுபோன்று தாங்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது இந்த போன்ற ஏழை எளியவர்களுக்கு ஒரு 5 பேருக்கோ அல்லது 10 பேருக்கோ அன்னதானம் செய்து உணவு அளித்து மரியாதை செய்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்று சிறப்பாக வாழுங்கள். வாரியார் சொல்வதை அடியேன் எங்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது முடிந்தவரை ஏழைகளை அழைத்து அவர்களுக்கு அறுசுவை உணவு அளித்து அவர்களுக்கு மரியாதை அளித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழ்கின்றேன். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் பார்வர்டு செய்யுங்கள். அனைவரும் ஏழை எளியவர்களுக்கு மரியாதை அளித்து அன்னதானம் அளித்து ஆசீர்வாதம் பெற்று நலமாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.